Year 2026 is a year of building. You will build and plant. Open your mouth and say, "I will build and plant." இந்த வருஷத்திலே நீங்கள் கட்டுவீர்கள், நாட்டுவீர்கள். இந்த வருஷத்திலே நான் கட்டுவேன், நாட்டுவேன். யூதா 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாங்கள் நம்மை எப்படியாக கட்டி எழுப்ப முடியும்? அநேக காரியங்களை கட்டும்படி ஆண்டவர் இந்த வருஷத்திலே நம்மை அழைத்திருக்கிறார். முதலாவதாக நாங்கள் நம்மை கட்டி எழுப்ப வேண்டும். யூதா 20ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நான் ஆங்கிலத்திலே வாசிக்கிறேன். ஆங்கிலத்தில் அது மிகவும் தெளிவாக இருக்கிறது. But you, beloved, building yourself up on the most holy faith, praying in the Holy Spirit, keep yourself in the love of God, looking for the mercy of our Lord Jesus Christ unto eternal life. But you, beloved, building yourself up on your most holy faith. நாங்கள் எப்படியாக நம்மை கட்டி எழுப்ப முடியும் என்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டிய இடம் நம்முடைய மகா பரிசுத்தமுள்ள விசுவாசம். அது என்ன விசுவாசம்? நாங்கள் விசுவாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவருடைய ரத்தத்தினாலே எங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய நிச்சயம் உண்டாகி இருக்கிறது நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதிலே நாங்கள் நம்மை கட்டி எழுப்ப வேண்டும். அதுதான் நமக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. அதிலிருந்து நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், இங்கே மூன்று காரியங்களை யூதா நமக்கு சொல்லுகிறார். எப்படியாக நாங்கள் இந்த வருஷத்தில், இயர் ஆஃப் பில்டிங், முதலாவதாக நாங்கள் நம்மை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும் என்று யூதா சொல்கிறார். ஒன்று, நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளாக ஜெபம் பண்ண வேண்டும். Praying in the Holy Spirit. நாங்கள் ஜெபம் பண்ணும்போது நாங்கள் நம்மை கட்டி எழுப்புகிறோம். ஆனால் யூதா இங்கே குறிப்பாக நமக்கு சொல்லுகிறார், நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளாக நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். பரிசுத்த ஆவிக்குள்ளாக நாங்கள் ஜெபம் பண்ணும்போது, அதாவது ஸ்பீக்கிங் இன் டங்ஸ், நாங்கள் அந்நிய பாஷையில் அதிகமாக ஜெபிக்கும் போது நாங்கள் நம்மை கட்டி எழுப்புகிறோம். எனக்கு பிரியமானவர்களை, நாங்கள் பார்த்து வருகிறோம் எப்படியாக நம்மை கட்டி எழுப்ப முடியும். யூதா நமக்கு கொடுக்கிற அறிவுரை என்னவென்று சொன்னால், முதலாவதாக நம்முடைய அந்த மகா பரிசுத்தமான விசுவாசம், நம்முடைய விசுவாசத்தின் எதன் மூலமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டோமோ அதிலிருந்து நாங்கள், அதுதான் நமக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதோடு மட்டும் நின்று விடாமல் வெறுமனே சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளாக அப்படியே நின்று விடாமல் நாங்கள் நம்மை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்கு அவர் இங்கே மூன்று காரியங்கள் நமக்கு சொல்கிறார். முதலாவது, நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். குறிப்பாக நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளாக அந்நிய பாஷையிலே அதிகமாய் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது நாங்கள் நம்மை கட்டி எழுப்புகிறோம். 1 கொரிந்தியர் 14:4 இப்படியாக பவுலப்போஸ்தலர் சொல்கிறார், "The one who speak in a tongue builds up himself." அந்நிய பாஷையில் பேசுகிறவன், அநேக மொழிபெயர்ப்பில் வேறு மாதிரி சொல்லப்பட, he edifies himself, he builds up himself. அவன் தன்னை கட்டி எழுப்புகிறான்.
தமிழிலே அது பக்தி விருத்தி உண்டாக செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூலமொழியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்நிய பாஷை பேசும்போது பவுலப்போஸ்தலர் கொரிந்தியருக்கு எழுதும் போது எழுதுகிறார், நீங்கள் அந்நிய பாஷையில் பேசும்போது நீங்கள் உங்களை கட்டி எழுப்புகிறீர்கள். முதலாவது காரியம், நாங்கள் அதிக அதிகமாக அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது நாங்கள் நம்மை கட்டி எழுப்புகிறோம். இரண்டாவதாக யூதா நமக்கு கொடுக்கிற அறிவுரை என்னவென்று சொன்னால், keep yourself in the love of God. நாங்கள் அவருடைய அன்பிலே நாங்கள் நிலை பெற்றிருப்போம் என்று சொன்னால் நாங்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புகிறவர்களாக இருப்போம். எபேசியர் நிருபத்திலே எபேசிய சபை விசுவாசிகளுக்கு பவுல் அப்போஸ்தலர் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தில் அவர் சொல்கிறது என்னவென்று சொன்னால், எபேசியர் 3:18-19, எபேசு சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்காக பவுல் அப்போஸ்தலர் ஜெபிக்கிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பவுல் அப்போஸ்தலர் எபேசு சபை மக்களுக்கு நான் ஜெபித்ததை பார்க்க முடிகிறது. இங்கே 4 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம், 4 டைமென்ஷன் என்று சொல்ல, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த முழுமையான அன்பு, எப்படிப்பட்ட அன்பு ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிக்கு உங்களுக்கு தெளிவான ஆவியை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக உங்களுக்கு ஒரு தெளிவான ஆவியை ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று நான் அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாக இருப்போம் என்று சொன்னால், சல்வேஷன் நமக்கு இலவசமாய் கிடைத்தது. ஆனால் சல்வேஷன் இலவசம் அல்ல. அதற்கு ஆண்டவர் செலுத்தின விலைக்கிரயம் அது வார்த்தையிலே சொல்ல முடியாது. அந்த அன்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பினுடைய அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்று அறிந்து அறிவு கட்டாத அந்த அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், கம்ப்ரிஹெண்ட் பண்ண வேண்டும், உங்களுடைய அறிவுக்கு அது வர வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலர் ஜெபித்ததை பார்க்க முடிகிறது. அப்படியான அன்பு நம்ம அதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னார், அந்த இன்சைட் நமக்கு இருக்கும் என்று சொன்னார், அதை நாங்கள் விளங்கி கொண்டோம் என்று சொன்னார், நம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புகிறவராக இருப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36-37 சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? ஒன்றுமே நம்மை பிரிக்காது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை என்ன நடந்தாலும் நம்மை ஆண்டவருடைய அன்பு நாங்கள் அறிந்திருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை கட்டி எழுப்புகிறவர்களாக இருப்போம். ஒன்றும் எங்களை அவர் ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்காது என்று நான் நிச்சயத்திற்கு என்று சொல்லியிருக்கபடியாக ஒன்றும் நம்முடைய கட்டிடத்தை விட தள்ளாது. நாங்கள் கட்டி நம்மை நாமே கட்டி எழுப்பதை அது தடை செய்யாது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது லுக்கிங் ஃபார் the mercy. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நம்மை அவர் இரண்டாம் வருகையிலே நம்மை எடுத்துக்கொள்ளப் போகிறார். அது மட்டும் அவருடைய இரக்கத்துக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் நமக்கு கிருபை கொடுத்தாயிட்டு எல்லாம் செய்யலாம், எல்லாம் நம்முடைய பாட்டிலே நடக்கலாம் என்று எண்ணாமல் அவருடைய இரக்கத்துக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறவர்களாக இருக்கும்போது நம்மை நாமே கட்டி எழுப்புகிறவர்களாக இருப்போம். ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை நம்மை விட்டு எடுத்துக்கொள்ள முடியும். இது நாங்கள் 2 சாமுவேல் 7:15 பார்க்கிறோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதுக்கு ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், but my mercy shall not depart from him. Solomon அவருடைய டிசெண்டன்ஸை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, குறிப்பாக சாலமோனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. But my mercy shall not depart from him as I took it from Saul. இங்கே என்ன சொல்கிற ஆண்டவர், நான் என்னுடைய அந்த மேர்சியை, அந்த இரக்கத்தை சவுலை விட்டு எடுத்தது போல உன்னுடைய பிள்ளைகளை விட்டு எடுக்க மாட்டேன். அவர்கள் தவறு செய்தால் நான் அவர்களுக்கு சிட்சிப்பு செய்வேனே ஒழிய, சிட்சியை கொடுப்பேனே ஒழிய, என்னுடைய இரக்கத்தை அவர்களை விட்டு எடுக்க மாட்டேன் என்று தாவீதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். இதிலிருந்து நாங்கள் என்ன அறிய முடிகிறது? அவருடைய இரக்கத்தை அவர் எடுத்து விட முடியும். சவுலுடைய வாழ்க்கையிலே நான் அந்த இரக்கத்தை எடுத்தேன் என்று ஆண்டவர் தன்னுடைய வாயினாலே சொல்லுகிறார். அதற்கு காரணம் என்ன? சவுலுடைய வாழ்க்கை அநேக காரியங்கள் இருந்தாலும் முதல்ல முக்கியமான காரியம் என்று சொன்னால் அவனுடைய டிஸ்ஒபீடியன்ட், அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாத தன்மை, ஆண்டவர் சொன்ன காரியத்தை செய்யாத தன்மை, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாத தன்மை தான் அவனுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய இரக்கத்தை அவருடைய வாழ்க்கையில எடுத்து போட்டதா இருக்கிறது. ஆண்டவர் சொன்னது அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்திருக்கும் போது, அவர் சொன்னபடி நாங்கள் நடக்கும் போது, வேதத்தின்படி நாங்கள் நடக்கும் போது, ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடக்கும் போது நாங்கள் எப்போதும் அவருடைய இரக்கத்தை பெறக்கூடிய நிலையிலே நம்மை வைத்திருப்போம். நம்மை விட்டு ஆண்டவர் ஒரு காலம் சவுலுக்கு செய்தது போல இரக்கத்தை எடுக்க மாட்டார். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது நாங்கள் நம்மை கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறோம். யூதா சொன்னது போல build up yourself in God. ஆண்டவருக்குள்ளாக நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். Build up yourself in your most holy faith. எப்படி கட்டி எழுப்ப முடியும் என்று சொன்னால் நம்முடைய அந்த மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். இங்கே மூன்று காரியங்களை யூதா சொல்கிறார். ஒன்று, நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளாக ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி செய்யும் போது நாங்கள் எங்களை கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறோம். ரெண்டாவது, அவருடைய அன்பு நாங்கள் நிலைத்திருக்கும் போது, அவருடைய அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டு தேவனுடைய அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை கட்டி எழுப்புகிறவர்களாக இருப்போம். அது மட்டுமல்ல, அவருடைய இரக்கத்துக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும். அவருடைய இரக்கத்துக்கு நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் நம்மை நித்தியத்தில் எடுத்துக்கொள்ள போறார். அது மட்டும் அவருடைய இரக்கத்துக்காக எல்லாம் நமக்கு கிருபை கொடுத்தாயிற்று, நாங்கள் எதையும் செய்யலாம் எப்படியும் வாழலாம் என்று இல்லாதபடி அவருடைய இரக்கத்துக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி நாங்கள் செய்யும் போது, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வழிகளில் நடக்கும் போது நாங்கள் அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு நாங்கள் எப்போதும் நம்மை தகுதியுள்ள நிலையிலே வைத்திருப்போம். ஆகையால் நான் இது கட்டி நாங்கள் கட்டுகிற ஆண்டா இருக்கிறபடினால் இந்த வருஷத்திலே நாங்கள் முதலாவது நம்மை கட்ட வேண்டும்.